ஸ்ரீராமாயணத்திலே சூர்பனகை எனக்கு சீத்தை வேண்டாம் ராமன் மட்டும் வேணும்னு நினைச்சா. அவளுக்கு என்னாச்சு? காதும் மூக்கும் போச்சு. ராவணன் இருக்கானே, எனக்கு ராமன் வேண்டாம் சீத்தை மட்டும் வேணும்னா அவனுக்கு பிராணனே போச்சு. ஆனா ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சான் விபீஷ்ணன், இன்னி வரைக்கும் சிரஞ்சீவியா இருக்கான். இதை ஆண்டாளும் தோழிகளும் யோசிச்சு பார்த்தாலும் 18வது பாட்டுல வெறும் பிராட்டிய மட்டும் எழுப்பிட்டோம், 19ஆம் பாட்டுல வெறும் பெருமாளை மட்டும் எழுப்பிட்டோம், அதனாலதான் நமக்கு சக்சஸ் ஆகல. 20வது பாசுரத்துல பிராட்டியோடு கூடிய பெருமாளை எழுப்புவோம். முதல் 4 வரிகள்ல பெருமாளை எழுப்புவோம், அடுத்த 4 வரிகள்ல பிராட்டியை எழுப்புவோம், சக்சஸ் ஆயிடும். விபீஷ்ணன் ஃபார்முலா தான் எப்போதுமே சரி என்று முடிவெடுக்கிறார்கள். அதுதான் 20வது பாசுரம். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய், செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய், செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய், ஊக்கமும் தட்டொளியும் தந்துன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். முதல்ல கண்ணனை பார்த்து சொல்றா, நீ எப்படிப்பட்டவன்? 33 அமரர்க்கு, இந்த 33 கோடி தேவர்கள் இருக்கிறார்களே, இவர்களுக்கு ஒரு ஆபத்துன்னு சொன்னா உடனே போய் காக்கிறாய். ஆனா அபலை பெண்களான நாங்கள்லாம் இங்க நின்னுட்டு இருக்கோம், எங்களுக்கு நீ முகம் காட்டுவதாக தெரியவில்லையே. அவர்களுக்கு முன் சென்று, தேவர்களுக்கு ஆபத்தே வரல, வருவதற்கு முன்னாடி காப்பாத்துறேன்ட்டு போற, நாங்கள்லாம் உன்னை பிரிந்த வேதனையால் ஏற்கனவே தவித்துக் கொண்டிருக்கிறோம், எங்களுக்கு நீ இன்னும் முகம் காட்டலையே. கப்பம் தவிர்க்கும் கலியே, கப்பம்னா நடுக்கம். தேவர்கள்லாம் அசுரர்களை பார்த்து நடுங்குகிறார்கள், அந்த நடுக்கத்தை போக்குகிறாய். நாங்களாம் குளிராலே நடுங்கிக் கொண்டு அந்த கப்பத்திலே தவிக்கிறோம், எங்கள் நடுக்கத்தை நீ போக்குறதா தெரியலையே. கலியே, கலினா மிடுக்கானவன் அர்த்தம். உன் மிடுக்கு இவ்வளவுதானா? துயில் எழாய், கொஞ்சம் துயில் எழுந்து எங்களை கட்டாட்சிக்க கூடாதா என்று கண்ணனை பார்த்து கேட்டார்கள். அடுத்து சொல்கிறார்கள், செப்பமுடையாய். செப்பம்னா நேர்மைன்னு அர்த்தம். அடியார்களுக்கு என்ன வாக்கு கொடுக்கிறானோ அதை அப்படியே நிறைவேற்றக்கூடியவன். கரணத்திரய சாரூபியம்பா, மனசுல நினைக்கிறதான் வாயால பேசுவார், வாயால பேசுறத செயல்ல செய்வார். இப்படி பெயர் வைத்துக் கொண்டு அடியார்களை காப்பவன்னு சொல்லிட்டு காக்காம இருக்கலாமா? செப்பமுடையாய் திரள் உடையாய், எதிரிகள் எல்லாம் மண்ணை கவும்படியாக அந்த திரள் ஆற்றல் மிடுக்கு கொண்டவனாச்சே நீ, திரள் உடையாய். செற்றார்க்கு எதிரிகளுக்கு வெப்பம் கொடுக்கும் விமலா, ஒரு வெப்பத்தை கொடுத்து அப்படியே பயம், அந்த பயத்தாலே ஒரு ஜுரம், அந்த ஜுரத்தாலே நடுக்கம் ஏற்படும்படியாக வெப்பம் கொடுக்கும், அதாவது ஜுவர அஸ்திரம்னு பாணாசுரன் அவனுக்கும் கண்ணபிரானுக்கும் போர் ஏற்பட்ட போது ஜுவர அஸ்திரம் என்று ஏவி விட்டான். அது வந்து கண்ணனுக்கு ஜுரத்தை ஏற்படுத்தணும்னு. ஆனா கண்ணன் என்ன பண்ணான், அந்த ஜுரத்துக்கே ஜுரத்தை கொடுத்துட்டான், ஃபீவருக்கே ஃபீவர் வரும்படியாக. அந்த மாதிரி வெப்பம் கொடுக்கும் விமலா. அப்படி தீய சக்திகளை எல்லாம் அழித்தால் கூட நீ தோஷம் இல்லாதவனாக தூய்மையானவனாக இருக்கிறாய். அதான் விமலா. மலம்னா அழுக்கு, விமலன்னா தோஷம் இல்லாதவன் அர்த்தம். அதனாலதான் நரசிம்மரை கூட திருமங்கையாழ்வார் இரத்தக்கரை படிந்த புனிதன் அப்படின்னார். அங்கண் ஞாலமஞ்ச அங்கோர் ஆளறியாய் அவுணன் பொங்க ஆகம் வள்ளுகிறாள் போழ்ந்த புனிதனிடம். நரசிம்மர புனிதன்கிறார். கையெல்லாம் ரத்தக்கரையா இருக்கேன்னா அதெல்லாம் பகவானை பாதிக்கவே பாதிக்காது, அவர் ஆல்வேஸ் பியூர். அப்போ விமலா தூய்மையானவனே துயில் எழாய். இப்ப 4 வரி கண்ணனை எழுப்பியாச்சு. இப்ப அடுத்து நப்பின்னைட்ட வருவோம். அவள் எப்படிப்பட்டவள்? செப்பென்ன மென்முலை, செப்பு குடம் போன்ற அழகிய திருமார்பகங்களை உடையவளே, செவ்வாய் சிவந்த திருவாய் உடையவளே, சிறு மருங்குல் சிறுத்த இடை கொண்டவளே, நப்பின்னை நங்காய். நங்கை ஒரு பெண்ணுக்குரிய இலக்கணங்கள் பரிபூர்ணமாக நிரம்ப பெற்றவளே நப்பின்னையே, திருவே திருவாகிய மகாலட்சுமியின் அம்சமே. உங்களுக்கு தோணலாம் நப்பின்னையே நீலாதேவின்னு சொல்லுவா, திருன்னு சொல்லலாமான்னா ஸ்ரீதேவி பூதேவி நீலாதேவி எல்லாரும் ஒரே மகாலட்சுமியின் வெவ்வேறு வடிவங்கள் தான். நம்ம லாங்குவேஜ்ல சொல்லணும்னா ஒரு ஜெராக்ஸ் காப்பீஸ் மாதிரின்னு வச்சுக்கோங்க. அதனால திருவே மகாலட்சுமியே துயில் எழாய்னா இப்ப நப்பின்னை எழுந்துனுட்டா. அவ சொன்னாலாம், உங்களை வந்து பெருமாளோட சேர்த்து வச்சு சந்தோஷப்படுறதே நான் தான், ஆனா அவர் உங்களை காக்கிறதுல உறுதியோடு இருக்காரா இல்லையான்னு பார்க்கத்தான் கொஞ்சம் அவரை தடுத்து வைத்தேன். துயில் எழாய்ன்னு சொன்னேள், நான் எழுந்துனுட்டேன், உங்களுக்கு செய்யறதும் செய்வதற்கு காத்திருக்கிறேன், எதற்காக வந்தீர்கள்னு கேட்டா நப்பின்னை. சோ இப்போ பிளான் சக்சஸ் ஆயிடுதா? அப்ப இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கிறோம்? உடனே தாயார் கதவை திறக்கல, இல்ல பெருமாள் திறக்க வந்த போது தடுத்தாள்னு புரிஞ்சுக்கவே கூடாது. பெருமாளை மட்டும் பற்றுவதை விட, பிராட்டியை மட்டும் பற்றுவதை விட, பிராட்டியோடு கூடிய பெருமாளை நாம் பற்ற வேண்டும். ஒரு மிதுனமே உத்தேசியம், அதுதான் இங்க சாரம். அதனால நப்பின்னை என்ன வேணும்னு கேட்டா இவர்கள் சொன்னார்களாம், ஊக்கமும், ஊக்கம்னா விசிறி, எங்களுக்கு விசிறி கொடுக்கணும். தட்டொளியும், தட்டொளினா கண்ணாடி. அப்ப ஊக்கமும் தட்டொளியும் தந்து விசிறி கண்ணாடி கொடுக்கணும். அத்தோடு உன் மணவாளனை, இத்தோட உன் மணவாளனையும் கொடுத்துரு. பெண்களுக்கு தாம்பூலம் கொடுக்கும் போது ஒரு விசிறி கண்ணாடி எல்லாம் கொடுப்பா இல்லையா, அது போல உன் மணாளன் கிருஷ்ணனையும் கொடுத்துருங்கிறா. அப்படி கொடுக்கலாமான்னா பிராட்டிக்கு அவ்வளவு தூரம் வசப்பட்டவரா இருக்காராம் பெருமாள். பிராட்டி அப்படி தட்டுல வச்சு கொடுத்தாலும் பெருமாள் வந்துருவாராம். அந்த அளவுக்கு பிராட்டிக்கு வசப்பட்டு இருக்கிறான் பகவான். அதனால உன் மணாளனை. அப்ப இதுல இருந்தே புரிஞ்சுக்கலாம் இது உலகியலுக்கு உட்பட்டதென்று. உலகியல்ல போய் ஒரு மனைவிட்ட உன் மணாளனை கொடுன்னு கேட்க முடியுமா? அப்ப இது ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் இடையிலான இன்ட்ராக்ஷன். பரமாத்மாவாகிய பகவான் பரமபுருஷன் புருஷோத்தமன். எல்லா ஜீவாத்மாக்களுமே அவனுக்கு மனைவிகள். இந்த மனைவிகளான ஜீவாத்மாவை அந்த பரமபுருஷனான பகவானோடு இணைத்து வைப்பதால் தான் மகாலட்சுமி பிராட்டி மகிழ்கிறாள். அதனாலதான் அவள்கிட்டயே கேட்கிறா, உன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டு, அந்த பகவானோடு எங்களை சேர்த்து வச்சுடு. தமிழ்ல அகத்துறையிலே நீராட்டல் என்பது தலைவனோடு தலைவியை சேர்த்து வைப்பதற்கு தான் நீராட்டம் என்று பெயர். இது குறுந்தொகை, ஐங்குறு நூறு உள்ளிட்ட இலக்கியங்களிலே நீங்கள் பார்க்கலாம். தட்டொழியும், அந்த காலத்துல சீர்வரிசை செய்யும் போதே கண்ணாடி வச்ச பீரோ என்று கொடுப்பார்கள். எதுக்காகனா இந்த தலைவனும் தலைவியும் இருவரும் சேர்ந்து நின்று அந்த கண்ணாடியில அந்த சேர்த்தி அழகா பாக்குறதுக்கு. இன்னைக்கு கொடுக்கறது இல்லையேன்னா அதுக்குதான் செல்ஃபி வந்துருத்து. இவ செல்ஃபி எடுத்துடுறா, கண்ணாடி வச்ச பீரோன்னு வைக்கிறது இல்லை. அதனால அந்த செல்ஃபி மாதிரி அந்த கண்ணாடி தட்டொழியும். அப்ப உக்கமும் தட்டொழியும். மீண்டும் சொல்கிறேன், என்னை திட்டவா யாராவது இப்படி சொல்றானேன்னு திட்ட வேண்டாம். இதுல உள்ள அகத்துறை ரசத்தையும் நாம ரசிக்கணும். ஏன்னா இலக்கிய ரீதியாகவும் திருப்பாவை வசத்தி, பக்தி ரீதியா ரொம்ப ரொம்ப வசத்தி. ரெண்டையும் சொல்ல வேண்டியது சொல்றவர் கடமைங்கிறதுனால சொன்னேன். அத மாதிரி சொல்ல நப்பின்னையும் கதவை திறக்க தயாராயிட்டா. இப்ப அடுத்து ஒரு ட்விஸ்ட் இருக்கு, அதை நாளை காண்போம். இது அப்படியே ஒரு ஆச்சாரியன் வைபவமாகவும் சுருக்கமா பார்த்துடலாம். ஆச்சாரியன் என்ன பண்றார்? 33 அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே. பல ஜீவாத்மாக்கள் உலகத்துல பார்த்தா பல தேவர்களுக்கு போய் கப்பம் கட்டுறா. ஆஹா, அடுத்தது வந்து எந்த தேவருக்கு, இந்திரனுக்கு பண்ணணுமா, சந்திரனுக்கு பண்ணணுமா, யாருக்கு பண்ணணும்னு கப்பம் கட்டின்னு இருக்கா. ஆச்சாரியன் சொல்றார், நீ ஒத்தர்ட்டையும் போக வேண்டாம், என் காலில் விழு, நான் உன்னை காக்கிறேன், நீ பரமாத்மாவான பகவானை மட்டும் பற்று, அவன் பார்த்துப்பான்னு சொல்லி பலருக்கும் கப்பம் கட்டுவதை ஆச்சாரியன் நமக்கு தடுத்து கொடுக்கிறார். செப்பமுடையாய், நேர்மையானவர் ஆச்சாரியன். திரள் உடையாய், நம் பாப்பங்களை போக்கக்கூடிய ஆற்றல் மிக்கவர். செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா, வேதத்துக்கு முரணாக யாராவது பேசினால் அவர்களுக்கு வெப்பம் கொடுத்து வாதிலை வீழ்த்தக்கூடியவர் ஆச்சாரியன். மேலும் நப்பின்னை நங்காய் திருவே என்னும்படி அந்த பிராட்டியின் ஸ்தானத்துல இருந்து நம்மையும் பெருமாளையும் சேர்த்து வைப்பவர் ஆச்சாரியன். அவர் நமக்கு என்ன தரணும்னா ஊக்கமும் விசிறி. ஊக்கம் விசிறிங்கிறது என்னன்னா துவயம் என்ற இரண்டு வரிகள் கொண்ட மந்திரம். அதுதான் பிறவிப்பிணியில நாம கஷ்டப்படும் போது ஒரு விசிறியாக இருந்து அந்த கஷ்டத்தை எல்லாம் மாற்றக்கூடியதுங்கிறது அந்த துவயம்ங்கிற மந்திரம். அந்த விசிறியையும் தட்டொழியையும் முகம் பார்க்கும் கண்ணாடி போல ஜீவாத்மாவின் தன்மையும் பரமாத்மாவின் தன்மையும் நமக்கு காட்டக்கூடிய எட்டெழுத்து மந்திரம் திருமந்திரம். அதுதான் கண்ணாடி. அப்ப ஆச்சாரியன் என்ன பண்ணணும்? ஊக்கமும் தட்டொழியும் அந்த துவயம் திருமந்திரம் சரம ஸ்லோகம் இதெல்லாம் கொடுத்து உன் மணாளனையும் அத்தோடு பெருமாளையும் தந்து இப்போதே எம்மை நீராட்டு, பகவானோடு நம்மை ஆச்சாரியன் இணைத்து வைக்க வேண்டும் என்று இந்த ஆத்ம பரமாத்ம விவாகத்தை ஒரு ஆச்சாரியன் செய்து வைப்பதாகவும் இதே பாசுரத்தை ரசிக்கலாம். இனி திருப்பாவையின் ஐந்தாவது காட்சிக்குள்ளே நாளை செல்வோம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.